நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமான நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். இந்த உலகத்தில் மனுஷனாக வந்து பிறந்துட்டோம். பிறந்த எல்லாருமே நல்ல பேர் எடுக்கணும். நல்ல பேர் எடுக்கணும்னா அதுக்குன்னு சில பேறுகளை எல்லாம் நாம் பெறணும். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு எல்லாம் வாழ்த்துவாங்க. இப்போ பதினாறு பேர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் விரிவாக சொல்லப்பட்ட அந்த பதினாறு பேர்களை சுருக்கி சிலது முக்கியமாக இருந்தால் மட்டும்தான் ஒருத்தர் நல்லவராக இருக்க முடியும். அவர் நல்ல பெயர் பெற்று இந்த உலகத்தில் இப்படி ஒரு மனுஷன் வாழ்ந்தாரியா, அவரை மாதிரி யாராலையும் முடியாது அப்படிங்கிற பேர் வாங்க முடியும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முதல்ல மனுஷனாக பிறந்த எல்லாரும் நல்லவன்னு பேர் வாங்கணும். அது ரொம்ப முக்கியம். பொதுவாக எல்லாரும் சொல்லாட்டாலும் பெருவாரியான மக்கள் ஒருத்தனை நல்லவன்னு சொல்லணும். ஏன்னா எல்லார்கிட்டையுமே நல்ல பேர் எடுக்கிறதுங்கிறது சாத்தியம் இல்லை தான். நமக்குன்னு சிலர் எதிர்ப்பாக இருப்பாங்க, நம்மளை புரிஞ்சிக்காதவங்க இருப்பாங்க, வேணும்னே நமக்கு எதிரியாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் நம்மளை நல்லவங்கன்னு ஒரு நாளும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் பெருவாரியான மக்கள் அவர் நல்லவர் அப்படின்னு ஒத்துக்கிற மாதிரி நல்லவன் பேர் வாங்கணும். சரி, நல்லவனாக மட்டும் இருந்தால் போதுமா? வல்லவனாகவும் இருக்கணும். நல்லவனாக இருந்தால் வாழலாம். ஆனால் வல்லவனாக இருந்தால் தான் தானும் நல்லா வாழ்ந்து தான் கூட இருக்கிறவங்களையும் நல்லா வாழ வைக்க முடியும். சரி, வல்லவனாக இருக்கிறான், அடுத்து அறிவாளியாக இருக்கணும். நல்லவனாகவும் வல்லவனாகவும் இருந்து அறிவு இல்லாமல் போச்சுன்னா பயன் இல்லாமல் போகும். நல்ல அறிவாளியாக இருக்கணும். அறிவு இருந்து அதே சமயத்தில் அவன்கிட்ட உண்மை ஒழுக்கம் இல்லாமல் போச்சுன்னா அது ரொம்ப ஆபத்தாக போய் முடியும். அப்போது இந்த ரெண்டோட உண்மை ஒழுக்கமும் இருக்கணும், எதை எப்படி செயல்படுத்துறதுங்கிற அந்த திறமையும் வேணும். அப்போ தான் தான் நினச்சதை நினச்சபடி சாதிக்க முடியும். இதெல்லாம் இருந்து உடல் வலிமை இல்லாமல் நோஞ்சானா இருந்தான்னா அவனால் செயல்படவே முடியாது. அதனால் நல்ல ஆரோக்கியத்தோட எதிரியை கண்டு தான் அச்சப்படாமலும் அதே நேரத்தில் எதிரிகளெல்லாம் அச்சப்படுத்துகிறவனாகவும் இருக்கணும். இப்படி உலகமெல்லாம் பார்த்து வியந்து போற்றக்கூடிய ஆற்றல் படைத்தவனாக இருக்கணும். வீரந்தான், ஆனால் அறுத்த கைக்கு சுண்ணாம்பு வைக்க மாட்டான் ஐயா, சரியான கஞ்ச பய. இப்படி இருந்து என்ன பிரயோஜனம்? கஷ்டப்படுறவங்களுக்கு தாங்கிட்ட இருக்கிறத இல்லைன்னு சொல்லாமல் மறைக்காமல் தன்னால் என்ன முடியுமோ அந்த உதவியை கண்டிப்பாக செய்யதான் வேணும். சரி, இதெல்லாம் தாண்டி ஒழுங்கா பல கலைகளை ஆராய்ச்சி செய்து அதில் தேர்ச்சி பெற்று புலவர்களாக இருக்கணும். நல்லவனா வல்லவனா உடல் வலிமையானவனா இருக்கிறதெல்லாம் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி ஒருத்தன் வந்து பல கலைகள்லையும் தேர்ச்சி பெற்றவனாக இருக்கணும். இப்போ ஒரு நிறுவனத்தில் நாம் வேலை பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே என்னென்ன வேலை நடக்கோ எல்லாத்துலேயும் நாம் ரொம்ப பெரிய அளவில் தெரிஞ்சுக்காட்டாலும் அதில் போய் செயல்படுத்துகிற அளவுலையாவது தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா என்ன செய்கிறாங்கங்கிற அளவுலையாவது அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இல்லைன்னா நம்மளை நிறைய பேர் ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. சரி, இதெல்லாம் இருக்குது, அவனுக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னா அவனால் எதையுமே செயல்படுத்த முடியாது. இவ்வளோ திறமைகளும் இருந்து அவங்ககிட்ட அதிகாரமும் இருந்ததுன்னா அவன் தலைவனாக தேர்ந்தெடுக்கப்படுவான். அப்படி தலைவனாக தேர்ந்தெடுக்கப்படும் போது தன்னோட சிறந்த அறிவுனாலையும் திறமையினாலையும் தான் தலைவராக வரணும். யாரோ நாலஞ்சு பேரோட சிபாரிசில் நம்ம வந்துட்டோம்னா அப்பமும் அவங்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக நாம் ஆயிடுறோம். இன்றைக்கும் சரி அன்றைக்கும் சரி இதெல்லாம் உள்ளவங்க சிறந்த தலைவருங்கிற பேர் வாங்கி இன்றளவும் வரலாறுல பேசப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆறு தகுதியும் கட்டாயம் வேணும். இதில் எந்த தகுதி இல்லாமல் போனாலும் அதனால பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். பூமிக்கு நல்லவனாக இருக்கணும், மெய் ஞானியாக இருக்கணும், எதுக்கும் பயப்படாதவனாக இருக்கணும், அடுத்தவர்களுக்கு உதவி செய்பவனாக இருக்கணும், பல கலைகளையும் கற்று சிறந்த திறமைசாலியாக இருக்கணும், அறிவால துறைமகனா அதாவது தலைவனாக வாழணும். இப்படியெல்லாம் இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் நாம் நல்ல பேர் வாங்க முடியும். சரி, இந்த பேர்களெல்லாம் பெறணும்னா நாம் என்ன செய்யணும்? இந்த ஆறு பேரும் நமக்கு வேணும்னா நாம் முருகப்பெருமானுடைய ஆறு திருமுகங்களையும் போற்றி துதித்து வழிபாடு பண்ணணும். இந்த அருமையான உபதேசத்தை குமரேச சதகம் எழுபத்தி ஆறாவது பாட்டில் சடம் ஒன்று எடுத்தால் புவிக்கு நல்லவன் என்று தன் பெயர் விளங்க வேண்டும், சதிருடன் இதல்லாது மெய்ஞானி என்று அவதரிக்கவே வேண்டும், அல்லால் திடம் இனிய ரணசூர வீரன் இவன் என்னவே திசை மெச்ச வேண்டும், அல்லால் தேகி என வருபவர்க்கு இல்லை என்னாமலே செய்யவே வேண்டும், அல்லால் அடைவுடன் பல கல்வி ஆராய்ந்து வித்வான் ஆக வேண்டும், அல்லால் அறிவினால் துறை மக்கள் ஆக வர வேண்டும், இவர் அதிக பூபாலர் ஐயா வடகுவடு கிடுகிடன எழுகடலும் அலையெறிய மணிவுரகன் முடிகள் நெறிய மயிலேறி விளையாடுகுகனே புல்வயல் நீடுமலை மேவு குமர ஈசனே அப்படின்னு குருபாததாசர் நமக்கு அருள் செய்கிறார். அதனால நாமளும் முருகப்பெருமானுடைய அந்த ஆறு திருமுகங்களையும் இவர் காட்டிய வழியில வழிபட்டு இந்த ஆறு பெயர்களையும் பெற்று பிறந்தால் இவன் போல பிறக்கணும், இது மாதிரி வாழணும் அப்படின்னு ஊராரெல்லாம் மெச்ச நல்ல பேர் எடுக்க நமக்கு திருவருளும் குருவருளும் துணை செய்யும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே அரர் மகாதேவா.